ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to our channel. First time என்னோட சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோட சேனல் பாருங்கள். இன்றைக்கி வந்து அயலி சீரியலோட ப்ரோமோ பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்னென்னு சொன்னால் செல்வநாயகி வந்து கப் சிவாட்ட வந்து அவங்களோட அப்பாட்ட வந்து ஒரு டாக்குமெண்ட்ஸில் வந்து சைன் வாங்கிட்டு வர சொல்லி கொடுத்து விட்றாங்க. அப்போ வந்து சிவா வந்து அவங்களோட அப்பாட்ட வந்து அந்த டாக்குமெண்ட்ஸை கொண்டு போய் சைன் வாங்கன்னு போயிருக்க கபிலன் வந்து உள்ளே போகிறாரு. கபிலன் போய் வந்து இந்த டாக்குமெண்ட்ஸில் வந்து என்ன எழுதியிருக்குன்னு படித்து பார்த்துட்டு அப்பா சைன் பண்ணுறீங்கன்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ இல்லைன்னு சொல்லிக்க வந்து அதை கபிலன் வந்து படித்து காட்டுவாங்க. என்ன சொல்கிறது, சிவாவுக்கு வந்து அரைவாசி சொத்தையுமே வந்து எழுதி வைக்கிற மாதிரி சிவா வந்து ஒரு டாக்குமெண்ட்ஸை வந்து ரெடி பண்ணி கொண்டு வந்து வச்சிருக்கிறான். எங்களோட வீட்டை வந்து எல்லா சொத்து பத்தையும் ப என்ன சொல்கிறதுக்கு சூறையாடிட்டு போகிறதுக்கு தான் இவன் வந்திருக்கிறான் இவன் சொல்லி கபிலனை கபிலன் வந்து சிவா வந்து வீட்டை விட்டு அடித்து துரத்துறாங்க. இதுக்கு வந்து என்னன்னு சொன்னால் செல்வநாயகி வந்து தான் உடந்தேன்னு சொன்னால் செல்வநாயகிக்கு வந்து ஒரு டவுட் இருக்குது, இவன் ஏன் நீங்கள் வந்தேன்னு சொல்லி. அப்போ இவனையும் அயலியையும் எப்படியாச்சும் வீட்டை விட்டு துரத்தணுமென்றதுக்காகத்தான் வந்து இப்படி ஒரு பிளானை போட்டு சிவாவை வந்து அடித்து துரத்துறாங்க. இதுக்கு வந்து அயலி அயலி என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்கன்னு தெரியலை. அடுத்த எபிசோடில் வந்து தெரிஞ்சு கொண்டு தெரிஞ்சு கொள்வோம் இதை பற்றி.